நீங்க தான் மேடைக்கு மேடை சொல்றீங்க, பெரியாரே விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர் கிடையாதுன்ட்டு. mathivathani யை விமர்சிச்சா உடனே வந்து எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு ஏதோ வந்து அவர் வந்து ஏதோ ஒரு மேல் சாவனிஸ்டிக் மென்டாலிட்டியோட அப்படி பேசின மாதிரி அந்த ஒரு பிராண்ட் பண்றது இருக்குல்ல. அது சாதி எதிர்ப்பது பாஜகவுக்கு எதிரான செயலா இல்லையா? சனாதனத்தை எதிர்ப்பது பாஜக. சனாதனம்னா என்னன்னு புரிஞ்சுக்கிட்டீங்க நீங்க? சீமானை எதிர்ப்பதா? அண்ணாமலை எதிர்ப்பதா? சரி, அண்ணாமலை உருப்படியா எதிர்த்தாங்களா? ஏன் எல்லா யூடியூப் உட்கார கேமரா போடு கேளு, ஏ அயோக்கிய பையன் அண்ணாமலையே 4 மணிக்கு விடுவேன்னு சொன்னி என்ன ஆச்சு கேளு, என்ன பொய் சொல்லிட்டு தெரியா? உன் அரசு வழக்கு போட சொல்லு திமுக அரசை. இப்ப சாத்தான்குளம் நடந்து சாத்தான்குளத்தின் காட்சி ஸ்டாலினே சாட்சின்னு போட முடியுமா? என்னங்க நீங்க ஏதோ ஒரு ஊர்ல 2 நாடரை வந்து போட்டுட்டா நீங்க வந்து சாரி 2 நபர்களை அப்பா பையனை கொண்டுட்டா அதுக்கு ஸ்டாலின் பொறுப்பெடுப்பாரா? இப்ப வியாக்கியானம் பேசுற திமுகன்னு சொல்லாம தமிழக காவல்துறையை கண்டிக்கிறோம்னாங்க. இப்ப அது கூட இல்ல, அந்தந்த புதுக்கோட்டை காவல்துறையை கண்டிக்கிறோம். இன்னும் கொஞ்ச நேரம் போயிடுச்சுன்னா புளியந்தோப்பு P1 காவல் நிலையத்தை கண்டிக்கிறோம்னு வருவாங்க. இனிமேட்டு இஸ்லாமிய சிறைவாசியை விடுதலை பண்ணுன்னு கேட்க வேண்டாம், இஸ்லாமியர்களை கைது செய்யாமல் இரு, இஸ்லாமியர்களை கொலை செய்யாமல் இரு, இப்படிதான் கேட்க முடியும். நீங்க வெக்கமே இல்லாம வந்து 10 இஸ்லாமியர்களை உட்கார வச்சுட்டு யூபியில் நீங்கள் இப்படி உட்கார முடியுமா? என்ன டிராமா பண்றியா நீ? அவங்கள பயமுறுத்தி ஓட்டு கேட்கிற வெக்கமா இல்ல? பள்ளிகள்ல சாதி இருக்கா, அதை பத்தி ஒரு அக்கறையுமே இல்லாம வெக்கமே இல்லாம பொய் சொல்லிட்டு திரியிறோமே, சூப்பரா ஆட்சி நடத்துறோம், 1000 கோடி ஊழல், என்னங்க இது? பெரிய பெரிய தோழர்கள்லாம் உட்கார்ந்துக்கிட்டு திமுகவுக்கு முட்டு கொடுக்கலாமா?
Layalayam School of Music, Mridangam, Ghatam, Kanjira Music. For more details contact 9840971228.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு வழக்கறிஞர் புளியந்தோப்பு மோகன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம் மோகன்.
வணக்கம்.
gopi nainar இயக்குனர், பிரபலமான இயக்குனர், ஒரு சமூகம் சார்ந்து இயங்கக்கூடிய ஒரு சிறந்த படைப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு இயக்குனர், ஒரு சமூக ஆர்வலர் அப்படின்ற ஒரு பார்வையோடு இருக்கிறவர். அண்மையில் ஒரு நீலமுடைய வலைதளத்தில் ஒரு யூடியூப்ல ஒரு சேனலுக்கு ஒரு பேட்டி கொடுக்குறாரு. கொடுக்கும்போது mathivathani அவர்கள் குறித்து ஒரு விஷயம் சொல்றாரு. இவங்க வந்து திராவிட அரசியலுக்கு ஏதாவது பிரச்சனைனா பேசுறாங்க, திராவிட மக்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா இவங்கெல்லாம் வந்து அமைதியா இருக்காங்க அப்படின்ற மாதிரி பேசினாரு. சோசியல் மீடியா முழுக்க அதற்கான எதிர்வினை ரெண்டு தரப்புலையும் இருக்கிறதெல்லாம் பார்க்க முடியுது. நீ இந்த சர்ச்சையை எப்படி பார்க்குற?
அதாவது அவர் பேசின விஷயத்துல இருந்து பார்க்கணும்னா அந்த அந்த விமர்சனம், குறிப்பிட்ட அந்த விமர்சனம் ஒரு நாகரீகமான விமர்சனம் தான். சமூகத்துக்கு பெண்கள் வர்றது அரிதிலும் அரிதானது, அதுலேயும் அரசியலுக்கு வர்றது ரொம்ப அரிதிலும் அரிது. அதுலேயும் இந்த மாதிரி இன்னொன்று வைப்ரண்ட்டாக ஒரு ஒரு விழிப்புணர்வோடு இன்னும் தெளிவோடு அரசியல் தெளிவோடு பேசக்கூடியவங்க ரொம்ப அரிது. அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்ல mathivathani அவங்க வந்து ஒரு ஒரு பிரமிப்பை கொடுக்கக்கூடியவங்கள பல இளைஞர்களை ஈர்க்கிறாங்க, பல பல நல்ல பேச்சுக்களை பேசுறாங்க, பல கருத்துக்களை ஆழமா புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க, நல்லா வாசிக்கிறாங்க, மேடையை ரொம்ப நல்லாவே கையாளுறாங்க. இதெல்லாம் நல்ல விஷயம்தான். ஆனா அவங்க மேல வந்து ஒருத்தருக்கு இப்படி ஒரு விமர்சனம் இருக்கா, அந்த விமர்சனத்துக்கு வச்சதுக்காக அவரை இப்படிலாம் நீங்க அட்டாக் பண்ணுவீங்கன்னா அது ரொம்ப தப்பு. ஏன்னா யாருமே நீங்க தான் மேடைக்கு மேடை சொல்றீங்க பெரியாரே விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர் கிடையாதுன்ட்டு. mathivathani யை விமர்சிச்சா உடனே வந்து எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு ஏதோ வந்து அவர் வந்து ஏதோ ஒரு மேல் சாவனிஸ்டிக் மென்டாலிட்டியோட அப்படி பேசின மாதிரி அந்த ஒரு பிராண்ட் பண்றது இருக்குல்ல, அது வந்து என்னன்னா ஒரு அயோக்கியத்தனமான விஷயம்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அப்போ நீங்க வந்து உங்களுக்கு வரக்கூடிய விமர்சனங்களை நீங்க இப்படிதான் கையாளுவீங்கன்னு ஒண்ணு இருக்கு. அப்ப யார் உங்களை விமர்சிப்பா? அப்ப யாரும் உங்களை விமர்சிக்க முடியாத சூழலா இருக்கும்.
ம்.
இன்னொன்னு எனக்கு இதெல்லாம் விட இது ஏதோ ஒரு டைவர்ஷனோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா ரொம்ப சமீபத்துல தமிழ்நாட்டையே ரொம்ப தமிழ்நாட்டை அதிர்ச்சிக்குள்ளாக்குச்சான்னு தெரியல, நம்மை போன்ற செயற்பாட்டாளர்களை அதிர்ச்சி உள்ளாக்குன ஒரு சம்பவம் வந்து இப்ப ரொம்ப சமீபத்துல நடந்த ஒரு ஓய்வு பெற்ற உதவி ஆய்வாளருடைய கொலை. அந்த கொலை வந்து பேசு பொருளா ஆக்காம mathivathani, ஏன்னா அந்த பேட்டி கொடுத்தா ஒரு பல நாட்கள் ஆச்சு.
ம்.
திடீர்னு வந்து இதை ஒரு பேசு பொருளாக்கி mathivathani யை வந்து I stand with mathivathaniன்னு போடுறதும், அவங்க என்னென்னலாம் பண்ணாங்கன்னு தெரியுமான்னு போடுறதும் இப்போ அதுக்கான நேரம் கிடையாது. அது ரொம்ப நியாயமான விமர்சனம். ஏன்னா பல நேரங்கள்லாம் அவங்க ஒரு சைலண்ட் ஸ்பெக்டேட்டரா இருந்திருக்கிறாங்க, ஒரு ஒரு ரொம்ப அமைதி காக்கக்கூடியவங்களா இருந்திருக்கிறாங்க, பல விஷயங்கள்ல அப்படிதான் செயல்பட்டிருக்காங்கன்றதை வந்து ஒன்றும் புதுசா ஒன்றும் இந்த தொல்பொருள் ஆராய்ச்சி பண்ணி நிரூபிக்க வேண்டிய ஒரு சான்று ஒன்றும் கிடையாது.
இல்ல இப்போ திராவிட மக்களுக்கான பிரச்சனைக்கு பேச மாட்றாங்க அப்படின்னு சொல்வது மூலமா, இப்போ பாஜக எதிர்ப்புங்கிற ஒரு அரசியல் நின்னுட்டு அவங்க பேசுறாங்க.
நீங்க
இப்ப அது வந்து மக்களுக்கான திராவிட மக்களுக்கான பிரச்சனைகளை பேசுறதா அதுல பொருள் இல்லையா?
நீங்க ஒரு ஹோல்சமா பார்க்கும்போது அதுல வந்து இப்ப பாஜக எதிர்ப்பு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு பயன் தராதான்னு கேட்டா பயன் தரும் தான். ஆனா அது யாருக்கு அதிக பயன் தருதுன்றது ஒண்ணு. இப்ப நீங்க செந்தில் பாலாஜி நான் ஒரு ஊழல் குற்றவாளின்னு விமர்சிச்சா உடனே பாஜகவுக்கு ஆதரவா செயல்படுறீங்கன்னு சொல்றாங்க. இப்ப செந்தில் பாலாஜிக்கு எதிராக முதல் முதல்ல செயல்பட்டவர் வந்து யாருன்னா நம்ம அப்பா தான், முதலமைச்சர் தான். அவர் தான் வந்து முதல் முதலா வந்து நமக்கு நாமே பயணத்தின் போது போயிட்டு கரூர்ல போய் நின்றுட்டு இங்க ஒரு ஊழல் அமைச்சர் இருக்காரு, நான் ஆட்சிக்கு வந்தோடனே அவரை சிறைக்கு அனுப்புனாரு, ஆனா ஆட்சிக்கு வந்தோடனே அமைச்சராக்குனாரு. அதெல்லாம் கேட்கக்கூடாது. ஆனா ஆக்கிட்டாரு, தியாகின்னு சொன்னாரு. இப்ப இவ்வளவு பிரச்சனை நடந்தது.
ம்.
இப்ப இதெல்லாம் கேள்வி கேட்கக்கூடாது. இங்க வந்து ஊழலை நார்மலைஸ் பண்ண மாதிரி இப்ப வன்கொடுமைகளை நார்மலைஸ் பண்ணிட்டு இருக்க வேலை நடக்குது.
ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு? தமிழ்நாட்டுல ஊழலை நார்மலைஸ் பண்ணியாச்சு.
ம்.
ஊழல்ன்றது ஒண்ணுமே இல்லை, அது ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. ஊழல்லாம் வந்து பெரிய குற்றச்சாட்டா சொல்லாதீங்க. சமூக சீர்திருத்த கருத்துக்களை பாருங்க, அவங்க சமூகத்துக்கு என்ன செய்யறாங்க பாருங்க. ஊழல் எதிர்ப்புன்றது வந்து ஏதோ ஒரு வகையில வந்து ஒரு ஆளும் சாதிகளுக்கும் ஆளும் வர்க்கங்களுக்கு தான் பயன்படுமே தவிர அது வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு பயன் தராதுன்னு சொல்லி அதை நார்மலைஸ் பண்ணியாச்சு.
இன்னைக்கு வந்து இஸ்லாமிய மக்களுக்கு எதிரான வன்கொடுமைகளையும் தலித் மக்களுக்கு எதிரான வன்கொடுமைகளையும் ரொம்ப நார்மலைஸ் பண்ற வேலைகளை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க.
இல்ல அவங்க திமுக அதாவது ஒரு ப்ரோவா வந்து அவங்க வந்து திமுக மேடைகள்ல இயங்குறாங்க அல்லது பாஜக எதிர்ப்ப மட்டுமே பேசுறாங்க அப்படிங்கிறதுனாலயே திமுகவுடைய மற்ற மற்ற விஷயங்களை அவங்க அங்கீகரிச்சுட்டாங்கன்னு பொருளை புரிஞ்சுக்கணுமா?
அங்கீகரிச்சுட்டு தானே இருக்கிறாங்க. நீங்க அமைதி காப்பதே உன்னை அங்கீகரிப்பது தானே ஆகும்.
ம்.
இப்ப உதாரணத்துக்கு நீங்க ஏன் தோழர் பாஜகவோட இந்த விஷயத்தை பத்தி பேசலன்னு கேக்குறாங்களா? பாஜக எது பண்ணாலும் எல்லா விஷயத்திலயும் நம்ம கருத்து சொல்லணும்னு நினைக்கிறாங்களா? இந்தி எதிர்ப்பு வரை சொல்லணும்னு நினைக்கிறாங்களா இல்லையா?
ம்.
இல்லைங்க தோழர், அது இந்திய எதிர்ப்பு வந்து நம்ம இந்தியெல்லாம் எதிர்க்கிறோம் தோழர், இப்ப அதை பேசணும்னு நான் நினைக்கலன்னு சொன்னா உடனே என்ன சொல்றாங்க? அதெல்லாம் தப்பு, பாஜக இந்த நேரத்துல வந்து ரொம்ப உறுதியோட அந்த விஷயத்த பண்ணும்போது நீங்க உங்க கருத்தை சொல்லணும்னு சொல்றாங்களா இல்லையா? அப்ப நீங்களும் வந்து என்ன பண்ணணும்? திமுக பண்ணக்கூடிய தவறுகளை எல்லாத்தையும் நீங்க யாருடைய தொண்டர்? நீங்க பெருந்தொண்டர், பெரியாரின் பெருந்தொண்டர், பெரியாரோட தொண்டர் தானே.
ம்.
அப்ப பெரியார் என்ன பண்ணாரு? திமுகவை ஆதரிக்கும் போது திமுக கட்சி ஆட்சியில இருந்தாலும் அது பண்ண தவறுகளை அவர் சுட்டி காட்டலையா? போராடாம இருந்துட்டாரா? காமராஜர் ஆதரிச்ச போது, காமராஜரின் ஆட்சியை ஆதரிச்ச போது கூட காமராஜர் ஆட்சிக்கு எதிராக போராட்டம் பண்ணாரா இல்லையா?
ம்.
பண்ணலையா?
ம்.
அப்ப அந்த அரசுகள் தவறு பண்ணார்ல. இப்ப அவருடைய வழித்தொன்றல்னு சொல்லக்கூடியவங்க நீங்க என்னவா இருக்கணும்? திகவே இல்லையே, திமுக தானே இருக்கு தமிழ்நாட்டுல.
இல்ல எந்த அடிப்படையில சொல்றீங்கன்னு ஒண்ணு இருக்குங்களா? இப்ப அவங்களும் ஒரு மூமெண்டா அவங்க இயங்கிட்டு தானே இருக்காங்க.
எல்லா அடிப்படையில தான். நான் என்ன கேட்கிறேன், ஒரே ஒரு பிரச்சனை சொல்லுங்க. கடந்த 4 ஆண்டுகள்ல ஒரு பிரச்சனை கூட தமிழ்நாட்டுல நடக்கலையா திமுக ஆட்சினால?
ம்.
அப்போ ஒரே ஒரு போராட்டம் திமுக ஆட்சி எதிர்த்து நம்ம வந்து இப்படி பண்ணோம். திமுக ஆட்சி, மீண்டும் சொல்றேன், அதிகாரிகளை எதிர்த்து பண்றது இல்ல,
ம்.
சரிங்களா? அதுல இல்ல. இப்ப இந்த கொலையே எடுத்துக்கோங்க, அதை ஏன் பேசல? எல்லாரும் என்ன கோமால இருந்தீங்களா? mathivathaniயே ஒரு பேட்டியில குறிப்பிட்டுட்டாரு, அது 10 நாள் கழிச்சு உடனே கூட ரியாக்ட் பண்ணல, ரொம்ப லேட்டா இப்பதான் ஒரு 2 நாளா தான் அது கொஞ்சம் வைரலா இதுவாகுது.
ம். ம்.
நான் என்ன கேட்கிறேன், இது ஒரு நியாயமான விமர்சனம் தானே? அமைதியா தானேப்பா இருந்தீங்க நீங்க.
ம்.
நீங்க எதுனா பேசுனீங்களா? வேங்கை வயல்ல ஆசிரியர் ஐயா வந்து கண்டிச்சு வந்து என்ன சொன்னாரு? அறிவியல் பூர்வமான ஆய்வு நடந்துச்சு சொன்னாரு. நீங்க போய் பார்த்தீங்களா? எத்தனை பக்க அறிக்கைன்னு தெரியுமா? என்ன அறிவியல் பூர்வமான சோதனை நடத்தா? எதுக்கு அரை பக்கத்துல நீங்க அறிக்கை விடுறீங்க?
ம்.
அப்ப எனக்கு வயிறு எரியுமா எரியாதா? உடனே இதுல இந்த தரப்புல இருந்து பேசுனா, நாங்கள் அருந்ததியரை பாதுகாக்கிறோம், அதனால் இவர்கள் வந்து சுயஜாதி வெறியில் அதை எதிர்க்க முடியாமல் இப்படி எதிர்க்கிறார்கள். வெக்கமா இல்லை உனக்கு? சரி, அருந்ததியருக்கு உருப்படியா பண்ணிட்டீங்களா? மண்டபங்குள்ள உடலைங்க அப்படின்னு போய் முறையிட்டா, மண்டபங்குள்ள இல்லையா, உங்களுக்கு தனியா மண்டபம் கட்டித்தரேன், இதை பெருமைன்னு வேற பேசுறாங்க. ஏங்க, இவங்க ஆட்சி ஆதரிக்கக்கூடிய திவிக வந்து கோயம்புத்தூர்ல இத்தனை வகையான வன்கொடுமைகள் இருக்கு, பஸ் நிக்கல, தலைவார விடல, ரெட்டை கோலை இருக்கு, செருப்பு போட விடல, கோவிலுக்குள்ள நுழைய விடலன்னு சொல்லி 600 வகையான சம்பவங்களை குறிப்பிட்டு இதே ஆதி திராவிடர் ஆணையத்துல போய் அறிக்கை கொடுத்தாங்க ஒரு வருஷம் முன்னாடி.
ம்.
என்ன பண்ணிட்டீங்க?
பாஜகவுக்கு எதிரான செயல் தானே அது. சாதி எதிர்ப்பது பாஜகவுக்கு எதிரான செயலா இல்லையா?
ம்.
சனாதனத்தை எதிர்ப்பது பாஜக. சனாதனம்னா என்னன்னு புரிஞ்சுக்கிட்டீங்க நீங்க. சீமானை எதிர்ப்பதா, அண்ணாமலை எதிர்ப்பதா? சரி, அண்ணாமலை உருப்படியா எதிர்த்தாங்களா?
ம்.
யார் அந்த சாரு, நான் சிடிஆர் போட்டு எடுத்துட்டேன், நான் மறுநாள் 4 மணிக்கு நான் விட்டுறேன்னு சொன்னார்ல, விட்டாரா? சொல்லுங்க.
ம்.
விடலையே. ஏன் எல்லா யூடியூப் உட்கார கேமரா போடு கேளு, ஏ அயோக்கிய பையன் அண்ணாமலையே 4 மணிக்கு விடுவேன்னு சொன்னி என்ன ஆச்சு கேளு.
ம்.
என்ன பொய் சொல்லிட்டு தெரியா? உன் அரசு வழக்கு போட சொல்லு திமுக அரசை. இதே நான் வந்து அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டர்ல வந்து நான் அந்த மாதிரி நான் பேசியிருந்தேன், என் மேல வழக்கு போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி நான் ஒரு ஆதாரம் வச்சிருக்கேன், விடாம இருந்திருந்தா.
ம்.
ஒருவேளை நான் இந்த மாதிரி ஆதாரம் இருக்கு, யாருக்கு கால் பண்ணாரு ஞானசேகர், அந்த சார் யாருன்றது எனக்கு தெரியும் அப்படின்னு நான் சொல்லிட்டு நாளைக்கு 12 மணிக்கு விழுவேன்னு சொல்லிட்டு நான் பாட்டு வீட்டில் படுத்து இருந்தேன்னா 4:05க்கு என் வீட்டை வந்து ஒரு ஆய்வாளர் தட்டுவார், பாப்பா உன் மேலே வழக்கு இருக்குன்னு.
ம். ம்.
ஏன் அண்ணாமலை எதுவுமே பண்ணலை? இந்த யூடியூபர்ஸ் கூட எதுக்கு கேளு. அப்போ உங்களுக்குள்ள எதனா செட்டிங் நடந்துச்சா? யார் பணம் கொடுத்தா அண்ணாமலைக்கு?
ம்.
ஒன்று பணம் கொடுத்ததுனால வாயை மூடி இருக்கணும், இல்லை அவர்கிட்ட ஆதாரம் இல்லாதனால அவர் வாயை மூடிக்கிட்டாரு அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா ஏன் ஆதாரத்தை கேட்காம இருக்கிறீங்க? திமுகக்கு அவ பேர் தானே, ஏன் யூடியூபர்ஸ்லாம் அமைதியா இருக்கிறீங்க?
ம்.
அப்ப ஏதோ ஒரு தனியார் நிறுவனம் எதை பேசுன்னு சொல்லுதோ அதை பேசுறீங்களா?
ம்.
அவரு அந்த தனியார் பெண் நிறுவனம் சொல்றது தான் நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்களா?
ம்.
அப்ப இன்னைக்கு பாலிடிக்ஸ்ல எதை பேசணும் எதை பேசக்கூடாது, தமிழக மக்கள் எதை கவனிக்கணும் கவனிக்கக்கூடாதுன்னு நீங்க உட்காந்து தீர்மானிச்சிருப்பீங்க. இதெல்லாம் நாங்க வெக்கமே இல்லாம சகிச்சுட்டு இருக்கணுமா? இப்ப இது ஒரு இஷ்யூவா? வெக்கமா இல்ல?
இல்ல இப்போ
இஷ்யூவை நான் இஷ்யூ ஆக்குறது, நான் இஷ்யூஸை இஷ்யூ ஆக்குறதா?
ம்.
இதை தான் பண்ணிட்டு இருக்காங்க. பிரச்சனைகளை பிரச்சனை இல்லாம ஆக்குறது, பிரச்சனையா இல்லாம இருக்கிறத பிரச்சனையாக்குறது.
ம்.
இது ஒரு கருத்து தானே, கேட்டுட்டு நீ பாட்டு போ, ஒரு கமெண்ட் தான், அவ்வளவுதான், முடிஞ்சுச்சு.
ம்.
அதுக்கு போயிட்டு உட்காந்துட்டு கத்திக்கிட்டு பேசிக்கிட்டு அவரோட தனிப்பட்ட ஆடியோக்களை எதிர்த்து வெளியிடுறது.
ம். இல்ல இப்போ திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் பட்டியல் சமூக மக்களுக்கு எதிரான சாதிய வன்முறைகள் அதிகரிச்சிருக்குன்னு சொல்லிட்டு வெளியில பொதுவா ஒரு பார்வை இருக்கு. இப்போ நீங்க வந்து தொடர்ந்து இந்த களத்துல தொடர்ந்து இயங்கக்கூடியவரா இருக்கிறீங்க. இப்படி 21க்கு அப்புறமா ஆஃப்டர் டிஎம்கே கவர்மெண்ட் இது அதிகரிச்சிருக்குங்கிறது கள யதார்த்தமா?
சார் ஒன்று புரிஞ்சுக்கங்க, வன்கொடுமைகள்ன்றது திமுக ஆட்சி வந்தால் அதிகரிக்கும், அதிமுக ஆட்சிக்கு வந்தால் குறைஞ்சிடும், இல்லை அதிமுக ஆட்சியில் அதிகரிக்கும், திமுக ஆட்சிக்கு வந்தால் குறைஞ்சிடும்னு இல்லை. வன்கொடுமைன்றது ஒரு தொடர் செயல், சரிங்களா? அது இந்த சமூகத்தில் இந்த சமூகம் ஒரு குற்ற சமூகன்றதை வந்து அது நிரூபிச்சுட்டே இருக்கு இந்த மாதிரியான வன்கொடுமைகள். ஆனால் ஒரு அரசு, இந்த அரசு வந்து எப்போ வந்து மக்களுக்கான அரசுன்னு இதுன்னா ஒரு ஒரு வன்கொடுமைக்கு அது எப்படி ரியாக்ட் பண்ணும். கோவிலுக்குள்ள விட மாட்டேன்னா கோவிலை இழுத்து பூடுன்றதுக்கு ஒரு கவர்மெண்ட் தேவையில்ல. ஏய் சட்டப்படி அவன் கோவிலுக்குள்ள போவான்டா, எவன்லாம் தடுக்கிறியா அவன் மேலே வழக்கு போடுவான்டா அப்படின்னு சொல்றதுக்கு தான் ஒரு இங்கே வந்து இவர் சொல்லுவார்ல Palanivel Thiagarajan, political will administrative skill, அப்படி இருக்கக்கூடிய ஒரு கவர்மெண்ட் இது.
ம்.
சும்மா சும்மா விளம்பரம் கவர்மெண்ட் இது. ஒரு தனியார் நிறுவனத்தை நம்பி அடுத்த முறை ஆட்சிக்கு வந்துடலான்னு கற்பனை கட்டிக்கிட்டு இருக்கு. இது இந்த ஆட்சி பொறுப்பெடுத்த பின்னால் வந்து அதே மாதிரி சப்ளான் வந்து திருப்பி அனுப்பப்படுது. ஆதிதிராவிட மக்களுக்கு ஒதுக்கப்பட்ட தொகை திருப்பி அனுப்பப்படுது. இது ஒரு இனப்படுகொலை இல்லையா? ஒரு வகையில இது ஒரு இனக்கொலை. இது எனக்குன்னு வந்த தொகையை நீ ரிட்டர்ன் அனுப்புற, இதுக்கு பேர் என்ன? ஐயா பள்ளிக்கூடங்கள்ல சாதி அதிகமா இருக்கு ஐயா அப்படின்னு சொன்னா, அப்படியா, அப்ப சாதி பேர்ல இருக்கிற பள்ளிக்கூடங்கள்லாம் மூடு. இதெல்லாம் வந்து பள்ளி கல்வித்துறை. ஆதி திராவிட நல பள்ளிகள் இன்னைக்கு இல்லைங்க. அதை பள்ளி கல்வித்துறைக்குள்ள இணைச்சிங்க. ஆதி திராவிட நல பள்ளியில இருந்தா எனக்கு வருஷத்துக்கு 4 யூனிஃபார்ம். பள்ளி கல்வித்துறைக்குள்ள போனா எனக்கு 2 யூனிஃபார்ம் தான். அப்ப எனக்கான அந்த இது பாதிப்படையுதுல்ல.
இப்போ பள்ளி கல்வித்துறைக்குள்ள வந்ததுன்னா இதெல்லாம் பாதிப்படைஞ்சிருக்குன்னு சொல்றீங்களா?
ஆதி திராவிடருக்குன்னு நீங்க அந்த நலப்பள்ளிகளுக்கு இந்த பிரத்யேக இது வந்து அங்க பறிப்போகுதுல்ல. கள்ளர் சீர்திருத்த பள்ளி, அது கள்ளர் சாதி வெறியை பரப்பும் பள்ளி இல்லை. அப்ப சீர்திருத்த பள்ளி சீர்திருத்த பள்ளியா இயங்குவதற்கு நீங்க வழிவகை செய்யுங்க. ஏன்பா உங்களுக்கு கள்ளர் சீர்திருத்த பள்ளின்னு ஒண்ணு உருவாக்க வேண்டிய தேவை இருந்தது? தம்பிகளே தங்கைகளே, ஒரு காலத்துல உங்களை குற்ற பழங்குடிகளா அறிவிச்சாங்க. சீர்மரபினர் என்பது வேற, டி நோட்டிஃபைடு என்பது ஒன்றுமல்ல. Once upon a time you were notified community. அதை எதிர்த்து வந்து பல தலைவர்கள் போராடினாங்க. அந்த போராட்டத்தின் விளைவா நீங்க இன்னைக்கு வந்து டி நோட்டிஃபை பண்ணிட்டோம், நோட்டிஃபை பண்ணதை டி நோட்டிஃபை பண்ணிட்டோம், அதனால நீங்க டிஎன்சின்னு சொல்லி புரிய வைங்க. இதனால எதனால சாதி பள்ளிக்கூடங்கள்ல இருக்குதோ அதை கண்டறியாம வேற ஏதோ காரணங்களை கண்டிச்சு இந்த கயிறு மேட்ரு ஓகே, அது சரிதான். ஆனா இன்னை வரைக்கும் பள்ளிக்கூடங்களை சாதி இருக்குதுல்ல. பப்ளிக் ஹியரிங் நடத்தணும்னு சொன்னோம், நாங்க ஒரு கோரிக்கை வச்சோம். அதே சந்திர ஆணையத்துக்கு நாங்க ஒரு கடிதமும் வந்து பள்ளிக்கூடங்கள்ல செயற்பாட்டாளர்களோ இப்போ ஒருவேளை அரசு கிட்ட வந்து அந்த ஸ்ட்ரென்த் இல்லைன்னா இது நம்மளை மாதிரி செயற்பாட்டாளர்களை அங்கே அனுப்புங்க, பள்ளி குழந்தைங்கள்கிட்ட பேச சொல்லுங்க, வரக்கூடிய கம்ப்ளைண்ட்டை ரகசியம் காத்து அந்த குழந்தைங்கள் பேரை மறைச்சு அந்த வன்கொடுமைகள்ல எந்தெந்த ஆசிரியர் வந்து இப்படிலாம் பேசுறாங்க பண்றாங்க அதெல்லாம் லிஸ்ட் எடுப்போம், இது சேர்ந்து செய்வோம். இப்படிதானே பண்ண முடியும். இப்படிதானே பள்ளிகளில் சாதி கலை, பள்ளிகளில் சாதி இருக்கு, அதை பத்தி ஒரு அக்கறையுமே இல்லாம வெக்கமே இல்லாம பொய் சொல்லிட்டு திரியிறோமே. சூப்பரா ஆட்சி நடத்துறோம். 1000 கோடி ஊழல், என்னங்க இது? பெரிய பெரிய தோழர்கள்லாம் உட்காந்துக்கிட்டு திமுகவுக்கு முட்டு கொடுக்கலாமா? அதான் வேலை. அது வேலை இல்லைல்ல.
இல்ல, பாஜக வந்து இடி ரைடு அப்படிங்கிறது ஒரு ஒரு பழிவாங்கும் நடவடிக்கை தானே பாஜக அரசுல வராங்க.
ஒரு அடிப்படை முகாந்திரம் இருக்கு. நான் இப்பயும் சொல்றேன், இதே ஆளுநர் செந்தில் பாலாஜி அமைச்சரவை விட்டு நீக்கின போது நான் தப்புன்னு சொன்னேன், உங்களுக்கு நினைவு இருக்கும். இதே ஊடகத்துல உட்காந்து பேசியிருக்கோம். ஏன்னா அது வந்து அவர் வந்து என் கேபினெட் எப்படி இருக்கணும்னு அவர் டிசைட் பண்ணக்கூடாது. நீ ஒரு postman, you're mere and postman. நீ வந்து மியர் ஹெட்டு தான், you're not வந்து real head of the government.
நீ ரியல் ஹெட் கிடையாது, நீ ஒரு பேரளவு தலைமை தான். அப்ப அது சொன்னோம். ஆனா செந்தில் பாலாஜி தொடருமா கூடாதான்னு தார்மீக அடிப்படையில் கேட்டா தொடரக்கூடாது. சரிங்களா? நீங்க செந்தில் பாலாஜி இடி வந்துட்டதுனால செந்தில் பாலாஜி புனிதர் ஆயிட்டாரா, தியாகி ஆயிட்டாரா? என்னங்க இது? ஒரு ராமலிங்கம் கொலைன்னு ஒன்று நடந்தது தெரியல உங்களுக்கு?
திருவோணம். திருவோணம்.
28 அக்யூஸ்டு என்ஐஏ எடுத்தான் விசாரணையை. இன்னைக்கு என்ஐஏ கோர்ட்ல நடக்குது. இதோ கொஞ்ச நாள் 2 மாசம் முன்னாடி ஒரு பாய் அரெஸ்ட். அதுல எதுக்கு தெரியுமா? அக்யூஸ்டை ஹார்பர் பண்ணிட்டான், அக்யூஸ்டை வந்து பாதுகாத்து வச்சுட்டான். எப்படி பாதுகாத்தாரு தெரியுமா? அவர் வந்து ஒரு லாட்ஜ் வச்சிருக்கிறார். அந்த லாட்ஜுக்கு வந்து அவர் ஓனர். அந்த லாட்ஜில் வந்து 2 பேர் தங்குறாங்க. பார்த்தாங்க, இது யார் லாட்ஜு? பாய் லாட்ஜா? அப்ப இவனையும் கேஸ்ல சேர்த்துடு, சூப்பரா இருக்கா?
இல்ல, இப்ப இந்த அரசு வந்து இஸ்லாமியர்களுக்கு ஒரு பாதுகாப்பான அரசு அப்படிங்கிற பார்வை வெளியிலிருந்து பலரால் பேசப்படுது.
ஏங்க இல்லைங்க, இல்ல இல்ல கிடையாது.
நீங்க அது இல்லைன்னு சொல்றீங்களா?
அப்படி இருந்தா இனி வந்து நான் கூட நேத்து கூட ஒரு தோழர்கிட்ட பேசியிருந்தேன், இனிமேட்டு இஸ்லாமிய சிறைவாசியை விடுதலை பண்ணுன்னு கேட்க வேண்டாம், இஸ்லாமியர்களை கைது செய்யாமல் இரு, இஸ்லாமியர்களை கொலை செய்யாமல் இரு, இப்படிதான் கேட்க முடியும். நீங்க வெக்கமே இல்லாம வந்து 10 இஸ்லாமியர்களை உட்கார வச்சுட்டு யூபியில் நீங்கள் இப்படி உட்கார முடியுமா? என்ன டிராமா பண்றியா நீ? அவங்கள பயமுறுத்தி ஓட்டு கேட்கிற வெக்கமா இல்ல? தப்புங்க அது. நீ ஒரு சைக்காலஜிக்கல் ப்ரெஷர் போடுற அந்த மக்கள் மேல. ஐயையோ இவங்க இருந்தாதான் வந்து நீ இல்லைன்னா நம்மளெல்லாம் கொன்றுவாங்க போல. அவங்களுக்கு வந்து ஒரு அரசியல் உறுதித்தன்மை கொடுக்கல நம்ம. ஏய் இது உன் ஊருப்பா, நீ வா அரசியலுக்கு, நீயும் பேசு, உனக்கு எதிராக நீ பேசு, உனக்கு எதிராக நடக்கிற வன்கொடுமைகளுக்கு நீ பேசு அப்படின்னு ஒருத்தரை தயார்படுத்துவோமா? அதை விட்டுட்டு நீ எனக்கு ஓட்டு போடு, ஓட்டு போடலன்னா உன்னை கொன்றுவான். அசிங்கமா இல்லை? இதை பேசுறதுக்கு ஒரு கட்சி, இதை ஆதரிக்கிறதுக்கு 10 யூடியூபரு, அந்த யூடியூப்ல போய் பேசுறதுக்கு 10 தோழர்கள். இவங்கெல்லாம் காம்ரேட்ஸா? எல்லாம் திமுகவா தான் இருக்கிறாங்க. வேங்கை வயலுக்காக பேசினா திமுக எதிர்த்து பேசுறாங்க. ஏன் பேசக்கூடாதா திமுக எதிர்த்து? அப்ப நீங்களாம் வந்து ஹிடன் அஜெண்டாவோட 2021க்கு முன்னாடி வேலை செஞ்சீங்களா? தோழர் எதிர்கட்சியா இருக்கிறாங்க தோழர், ஆளுங்கட்சியா இருந்தாதான் தோழர் கூட்டத்துக்கு கூப்பிடக்கூடாது, எதிர்கட்சி தோழர் கூப்பிடணும் தோழர் அப்படின்னீங்களே. சரி நான் கூட நம்பினேன், ஆமா ஆப்போசிஷன் பார்ட்டி கூப்பிடணும்ல, ஏன்னா நம்ம வந்து ரூலிங் கவர்மெண்ட்டை எதிர்த்து போராட்டம் பண்றோம், அப்போ அப்போசிஷன் பார்ட்டியை கூப்பிடணும்னு கூப்பிட்டோம். இப்போ அப்போசிஷன் பார்ட்டி ரூலிங் பார்ட்டி ஆயிடுச்சு. அதை அப்போஸ் பண்றேன்னா தோழர் ரூலிங் பார்ட்டி தோழர், நம்ம கவர்மெண்ட் தோழர். டேய் இதுக்கு பேர் என்ன தெரியுமா? அப்போ இவங்களெல்லாம் வந்து நல்ல வார்த்தை சொல்லி கூட நான் விமர்சிக்க விரும்பல.
ம்.
கெட்ட வார்த்தை பேசவும் விரும்பல.
ம். இப்ப இன்னொன்னு என்னன்னா, இப்போ இங்க இருக்கக்கூடிய சீமான் எதிர்ப்பு அரசியல் இருக்குங்களா? சீமான் எதிர்ப்பு அரசியல ஒரு பக்கம் பெரியார் எதிர்த்து பேசிட்டாங்கன்னா, அதற்கு எதிரான ஒண்ணு நடக்குது. மற்றபடி ஒரு மக்கள் சார்ந்த பிரச்சனை வரும்போது அது பெரிய ரியாக்ஷன் இல்லன்னு சொல்ல வர்றீங்க.
ஆமா, நீ இவங்களுக்கு வந்து செலக்டிவா வச்சிருக்காங்க.
ம்.
இன்னொன்னு, சீமான் வந்து இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல பொலிட்டிக்கல் வேலை செய்யறாரு, பொலிட்டிக்கலா நல்ல வேலை செய்யறாரு இவங்களுக்கு, இவங்க வளர்றது.
ம்.
இது எல்லாம் வந்து அவர் எனக்கு அவர் மேலேயே சந்தேகம் வருது.
சீமான் மேலேயே.
ஆமா ஆமா, பின்ன என்ன நீ என்ன இதுதான் பிரச்சனையா?
திமுக வேலை செய்றாங்க.
விஜயலட்சுமி பத்தி கேள்வி கேட்டேன்னா சார் கோர்ட்ல கேஸ் நடக்குதுன்னு முடிச்சுட்டு போ. நீ உட்கார்ந்து அந்த பெண்ணை பத்தி தேவையில்லாம பேசிக்கிட்டு அதுக்கு ஒருத்தன் எதிர்வினை கொடுத்துக்கிட்டு, பெரியாரை பத்தி தேவையில்லாம பேசிக்கிட்டு, பெரியாரை பத்தி இதாங்க என் கருத்து, இதுக்கு மேல கேட்காதீங்க, திமுக எத்தனை பிரச்சனை இருக்கு அதை பத்தி பேசணும்னு அவர் சொல்லணும்ல. அவரும் உட்கார்ந்து டஃப் கொடுக்குறாரு. அப்ப இது எல்லாம் வந்து எனக்கு டவுட்டா இருக்குன்றேன். ஏன்னா நம்ம தலை மேல கத்தி தொங்குதுங்க. தண்ணீர் தனியார் மயமாயிட்டு வருது. தண்ணீர் தொட்டிகள்லாம் தனியார் கான்ட்ராக்ட் எடுக்கலாம்னு சட்டம் போடுறாங்க. இதெல்லாம் தெரியுமா உங்களுக்கு?
ம்.
இந்த அப்பாவி 3 இஸ்லாமியர்கள் பலி கொடுத்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்கோம். ஒரு மர்டர் கேஸ் நீங்க வந்து எஸ்பிலாம் இன்னைக்கு அதே மாவட்டத்தில் வீடியோ போட்டாருங்க அவரு.
3 3 மார்ச் 8ஆம் தேதி போட்டுறாரு.
மார்ச் 8ஆம் தேதி வீடியோ போடுறாரு. 2 பேர் தனிப்பட்ட விவகாரம்ன்ற வெக்கமா இல்ல?
ம்.
2 பேர் தனிப்பட்ட நில பிரச்சனையா இது?
முன்னாள் போலீஸ் வேற.
வக்ஃபு போர்டு இடத்துல அவர் தலையிடுறாரு, அது எப்படி தனிப்பட்ட பிரச்சனையா இருக்கும்? அப்ப இது என்ன நீ மெசேஜ் சொல்றியா? வக்ஃப் போர்டு ப்ராப்பர்ட்டியில நீ இளைஞ்சா நீ ரிட்டையர்டு எஸ்ஐக்கு என்ன நிலைமை பாத்தீல, உனக்கா அதுதான் நிலைமைன்னு நீங்க சொல்றீங்களா?
பிசிஆர் ஆக்ட் போட்டிருக்காங்க. ம். கிருஷ்ணமூர்த்திங்கிறவர் அவர் பேரு. பிசிஆர் ஆக்ட் போட்டிருக்காங்க.
தப்பா தப்பு இல்லையா? அப்ப இதை பத்தி ஒரு கவர்மெண்ட், நான் என்ன சொல்றேன், அட்லீஸ்ட் கன்ஸ்ட்ரக்டிவாச்சு பேசுங்க. நீங்க ரொம்ப கிரிட்டிக் பண்ண கூட வேண்டாம், கன்ஸ்ட்ரக்டிவாச்சு பேசுங்க. காவல்துறையை கண்டிக்கணும்னா இப்ப தமிழை முன்னா கூட இப்ப என்ன பண்ணாங்கன்னா திமுகன்னு சொல்லாம தமிழக காவல்துறையை கண்டிக்கிறோம்னாங்க. இப்ப அது கூட இல்ல, அந்தந்த புதுக்கோட்டை காவல்துறையை கண்டிக்கிறோம். இன்னும் கொஞ்ச நாள் போயிடுச்சுன்னா புளியந்தோப்பு P1 காவல் நிலையத்தை கண்டிக்கிறோம்னு வருவாங்க.
ம்.
இப்படி போயிடும். இன்னும் கொஞ்ச நாள் போயினா புளியந்தோப்பு P1 காவல் நிலைய சார்பு ஆய்வாளரை கண்டிக்கிறோம்னு.
இல்ல, ஒரு காவல்துறைங்கிறது இப்போ உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரு அரசு, அரசாங்கம் 2த்துக்கும் ஒரு தனியா தான் இயங்கும். இப்போ அரசு சார்ந்த, அதாவது ஒரு போலீஸ் காவல்துறை சார்ந்த ஒரு பிரச்சனைய ஒரு தார்மீகமா ஒரு முதல்வர் இதுக்கு பொறுப்பேற்கணும்னு சொல்வது வேறு. இப்ப நேரடியாக இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு அரசாங்கத்தை ஒரு குறை சொல்வது எப்படி சரியா இருக்கும்?
நீங்க அரசியலுக்கு புதுசு கிடையாது. 3 வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணோம் சொல்லுங்க, அடுத்து நம்ம பேசுவோம். 3 வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணோம்?
சாத்தான்களின் ஆட்சி, சாத்தான்குளமே சாட்சி.
நல்லா எதுகை முனையெல்லாம் போட்டோம்ல. இப்ப சாத்தான்குளம் நடந்து சாத்தான்குளத்தின் காட்சி ஸ்டாலினே சாட்சின்னு போட முடியுமா? என்னங்க நீங்க ஏதோ ஒரு ஊர்ல 2 நாடரை வந்து போட்டுட்டா நீங்க வந்து சாரி 2 நபர்களை அப்பா பையனை கொண்டுட்டா அதுக்கு ஸ்டாலின் பொறுப்பெடுத்துப்பாரா? இப்ப வியாக்கியானம் பேசுற.
அப்போ உனக்கு என்ன அஜெண்டான்னு நான் கேட்கிறேன்.
இப்ப இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சி வந்து மீனவர்கள் பிரச்சனை தொடர்பா அந்த தங்கச்சி மடத்தை அந்த போராட்டம் பண்றாங்க. அந்த நிகழ்ச்சிகள்லாம் வந்திருக்குது. ஒரு தமிழ் தேசியம் அப்படின்னு பேசக்கூடியவங்கள ஒரு சாதி தலைவர்கள்லாம் வராங்க. அதுல ஒருத்தர் சரவண தேவர் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்குது. அவரை பத்தி ஏற்கனவே ஒரு சர்ச்சைகள்லாம் இருக்கு. அதெல்லாம் வந்திருக்கக்கூடிய செய்திகள், இவர் தான் அம்பேத்கர் சிலையை தகர்த்தினாரு, இழிவுபடுத்துற அசிங்க சேதப்படுத்தினது இவர் தான் அப்படின்ற மாதிரிலாம் செய்திகள் போடுறாங்க. அது உண்மையா? அது
100% உண்மை. அந்த சிலை அவமதிக்கப்பட்டது, அதாவது அந்த தலை பந்தாடப்பட்டது. இன்னும் கூட எனக்கு அதை காட்சியா நினைவு இருக்கு. அப்படியே அதை ஆதரிச்சு பேசணும்.
ம்.
இன்னொன்னு, இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, எல்லாருக்கும் வன்கொடுமை பேசுறது எதிர்த்து பேசுறது ஒரு ஃபேஷன். தவெக வரை வன்கொடுமை எதிர்த்து பேசிட்டா தலித்தெல்லாம் ஓட்டு போட்டுருவாங்களா கேன பையன். இப்போ பூவை ஜெகன்மூர்த்தி அவரை எடுத்துக்கோங்க, புதுக்கோட்டைக்கு போனார். ஆனால் எங்கள் வேங்கை வயலுக்கு போனார். அதே வேங்கை வயல் வன்கொடுமைக்கு அந்த காரணமான சமூகங்கள் நபர்களை விசாரணைக்கு கூப்பிடக்கூடாதுன்னு ஒரு கட்சி வந்து போராட்டம் பண்ணுச்சு, கலெக்டர் ஆஃபீஸ் முன்னாடியும் இங்கேயும். அந்த அமைப்போட அடுத்த வாரம் உட்காந்துக்கிட்டு சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்காரு அன்புமணி நடத்தின கூட்டத்துல.
ம்.
புரியுதுங்களா? இதே வந்து நான் தலித்து பறையர்களோட பாதுகாவலன்னு சொல்லிக்கிற ஏர்போர்ட் மூர்த்தி வந்து அங்க போயிட்டு திருமாறன் கூட உட்காந்துட்டு பேசுறாரு.
ம்.
அப்ப இவங்களுக்கு நோக்கம் வந்து தான் ஒரு அடையாளமா ஆகணும். இந்த வன்கொடுமை எல்லாம் எல்லாம் ஒரு ஏங்க நான் கேட்குறேன், சீமான் பஞ்சமி நிலம் மீட்புன்னு பேசுறாரு, தஞ்சாவூர்ல எவ்வளோ, எனக்கு ஒன்றும் புரியல.
அதான் இப்போ பஞ்சமி நில மீட்பு இந்த அரசியலை கையில எடுத்துட்டு இருக்காரு.
இவங்க சாதிக்காரங்க தான் வச்சுட்டு இருக்காங்க, கொடுத்துட்டு போயிடுங்கன்றேன்.
ம்.
இப்ப திமுக ஒரு அயோக்கியன்னா இவங்க அதுக்கு மேல இருக்கிறாங்க. இப்ப சரவண தேவரை வச்சுட்டு நீங்க வந்து சமூக நல்லிணக்கம் பேசுவீங்களா? சமூக நல்லிணக்கம் யார் பேசுவ? இப்ப நீங்க ஒரு சமூகம், நான் ஒரு சமூகம், நீங்களும் நானா இணையிறது சமூக நல்லிணக்கம். காரணம், நீங்க உங்க சமூகத்தை ஒரு தப்பு பண்ணாலும் நீங்க தட்டி கேட்பீங்க. நான் ஏன் சமூக இது தப்பு பண்ணாலும் நான் தட்டி கேட்பேன், அதை எதிர்த்து போராடுவேன். அப்ப இதுதானே சமூக நல்லிணக்கம். நீ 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 பண்ற அட்ராசிட்டியை நீ பண்ணிட்டே இரு. ஒடுக்கப்பட்ட சமூகத்துல இருந்து ஒருத்தனை கூப்பிடுவோம், அவனை கூப்பிட்டு அவனை வச்சு பாத்தீங்களா நாங்க ஒடுக்கப்பட்ட சமூகத்தோட கை கோர்த்துக்கிட்டோம், அவரு என்ன அத்தாரிட்டியா?
ம்.
அப்ப இதெல்லாம் வந்து இது ஒரு அயோக்கியத்தனமான அரசியல். இவனுங்க பண்ற அயோக்கியத்தனமான அரசியல்ல இது இன்னொன்னு, அது அதோட தொடர்ச்சி தான் இது.
ம். சரிங்க தோழர். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.